நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கினிய நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை சுவைத்து வருகிறோம். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசகப் பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகம் 51 பகுதிகளையும் 658 பாடல்களையும் கொண்டுள்ளது. 38 சிவத்தலங்கள் இதில் பாடப்பெற்றுள்ளன. இதுவரை நான் உங்களுடன் பாடி பகிர்ந்தவை சிவபுராணம், கீர்த்தி திரு அகவல், திருவண்டப்பகுதி, போற்றி திரு அகவல், திருச்சதகப் பாடல்களில் ஒரு சில ஆகும். இதுவரை மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல் ஆகிய தலைப்புகளில் அமைந்த திருச்சதக பாடல்களை பாடி இருக்கிறோம். இதற்கு அடுத்து வருவது ஆத்மசுத்தி என்ற தலைப்பில் 10 பாடல்களை படிக்கவிருக்கிறோம். அந்த பாடல்களின் உள்கிடக்கை உண்மை பொருள்கள் பின்வருவன ஆகும். அதாவது, உயிர் சிவ பரம்பொருளைக்கான அன்பு பெருகும் காரியத்தில் ஈடுபட வேண்டும். மெய் நெறி நில்லாது பொய் நெறி புகின் பாசத் தொடர்பு அறாது. பொறி புலன்களினால் இறைவனை காண இயலாது. உலக போகங்கள் நிலையான இன்பத்தை தராது, துன்பத்தைத்தான் தரும். இறைவன் செய்யும் பேருதவியை நன்றியினால் நினைத்து வழிபட வேண்டும். பக்குவம் பெற்ற உயிரே சிவலோகம் புகும். இறையாட்கொண்டபின் பிரிந்து வாழ்வது துன்பம் என்று உயிர் உணர வேண்டும். சிவலோகம் விரும்புவோர் உலக போகத்தை விரும்ப மாட்டார். உலகத்தை துறந்து தன் உயிரை விடவும் துணிவோர். உயிருக்கு உறுதி தரும் செயல்களில் மட்டும் ஈடுபட வேண்டும். இப்பொழுது ஆத்மசுத்தி என்ற தலைப்பில் வரும் பாடல்களை பார்ப்போம். பாடல் 1. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிண நெஞ்சே பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவு தோற அலறிலை செய்வதொன்று அறியேனே. இதை பதப்பொருள் பார்த்தோமென்றால், பிண நெஞ்சே பிணம் போன்ற மனமே, உடையான் கழற்கு எல்லாவற்றையும் உடையவனது திருவடிக்கு அன்பு இலை, அன்பு இல்லாமல் இருக்கிறாய்.
என்புருகி பாடுகின்றிலை, எலும்புருக பாடுதலும் செய்கின்றிலை, பதைப்பதும் செய்கிலை, மனம் துடிப்பதும் இல்லை. கூத்து ஆடுகின்றிலை, கூத்தாடவில்லை, பணிகிலை, வணங்குகின்றாய் இல்லை. பாத மலர் அவன் திருவடி மலரை சூடுகின்றிலை, சென்னிமேல் வைத்து அணிவதில்லை, சூட்டுகின்றதும் இல்லை, மலர்களை அவனுக்கு சார்த்துவதும் இல்லை. தேடுகின்றிலை, அவனை தேடுவதும் செய்கின்றிலை, தெருவு தோறும் அலறிலை, தெருத்தோறும் நின்று அலறுகின்றாய் இல்லை. துணையிலி, அதனால் நீ யாதொரு துணையும் இல்லாதவனாய் ஆய்விட்டாய். செய்வது ஒன்று, இதற்கு செய்ய கடவதாகிய ஒரு வழியை அறியேன், யான் அறிந்திலேன் என்று இந்த பாடலில் அவர் சொல்கிறார். ஆடுதல், பாடுதல், சூடுதல், தேடுதல் முதலியன அன்பு வயப்பட்டார்கள் செயல். இச்செயல்களின் மூலம் உயிர் தூய்மை பெறுகிறது. இச்செயல்களை செய்யாமையால் பிண நெஞ்சே என்று தம் நெஞ்சத்தை இழித்து கூறுகிறார் மாணிக்கவாசகர். சூடுதல் திருவடியை சென்னிமேல் வைத்துக் கொள்ளுதல், சூட்டுதல் திருவடிக்கு மலரிட்டு வழிபடுதல், இவ்விரு செயல்களும் பக்தியார்கள் செய்யக்கூடிய செயல்களாகும். அலறிலை என்பது அடிகளது ஆறாமையை காட்டுகிறது. மனம் உருப்படாத போது செயல் நிகழாது என்பதால் செய்வதென்று அறியேனே என்று சொல்கிறார். இதனால் உயிர் தூய்மை பெறுவதற்கு உணர்ச்சி மேலிட்டு ஆடுதல் முதலிய செயல்கள் இன்றியமையாதன என்று கூற வருகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல் 2. அறிவு இல்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மெய் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிழாய் இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறு ஆடுதி பிண நெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறு. பிண நெஞ்சே, பிணம் போன்ற மனமே, அறிவு இல்லாத அறிவற்ற என்னை புகுந்து ஆண்டு கொண்டு எழுந்தருளி வந்து ஆட்கொண்டு அறிவை அருளி ஞானத்தை கொடுத்தருளி மேல் நெறியலாம் மேலாகிய வீட்டு நெறி முழுவதும் புலமாக்கிய புலப்படுத்திய எந்தையை எம் தந்தையை பந்தனை அறுப்பானை பாசத்தலையை தொலைப்பவனும் ஆகிய இறைவனை பிரிவு இல்லாத விட்டு நீங்காமைக்கு ஏதுவாகிய இன்னருள்கள் பெற்றிருந்தும் இனிய அருளை அவன் தரப்பெற்றிருந்தும் மாறாடுதி மாறுபடுகின்றாய். கிரியலாம் மிக பொய்நெறிகள் மிகுந்து நிற்க என்னை கீழ்ப்படுத்தாய், என்னை தாழ்வுபடுத்தினாய், கெடும் ஆறு கெடுத்தாய், யான் கெட்டுப்போகும் வண்ணம் கெடுத்தனை. அறிவை இறைவன் அளித்தால் என்று பிற இயலாதகையால்தான் அறிவை அருளி என்று சொல்கிறார். இறைவன் காட்டிய நெறி மேல் நெறி.
மெய்நெறி அந்நெறியே செல்லாமல் பொய்நெறியே செல்ல மனம் ஒருமைப்படுகின்றமையால் மாறாடுதி பிணநெஞ்சே என்று மனதை நோக்கி இறங்குகின்றார். அதனால் பொய்நெறியில் சென்றால் கேடும் இழிவும் உண்டாகுமாதலால் கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை என்று வருந்துகிறார். இதனால் ஞானம் பெற்ற பின்பும் அதன் வழியே ஒழுகாவிடில் கேடும் இழிவும் உண்டாகும் என்பதை புலப்படுத்துகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், மாறி நின்று என கிடக்கிடந்தனையை எம் மதியிலி மடநெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கனச் சிவனவன் திரள் தோள் மேல் நீரு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலே இக்காயம் கீறுகின்றிலை கெடுவது உன் பரிசெய்து கேட்கவும் கில்லேனே. எம் மதியிலி மடநெஞ்சே, எம் அறிவில்லாத பேதை மனமே, என்னை மாறி நின்று என்னை பகைத்து நின்று கிடக்கிடந்த அணையை கெடுமாறு கிடந்த அத்தன்மையை உடையாய் ஆதலால் உனை இனி சிக்கன உறுதியாக தேறுகின்றிலம் நம்ப மாட்டோம். சிவனவன் சிவபெருமானாகிய அவனது திரள் தோள்மேல் திரண்ட தோள்களின் மேலே நீரு நின்றது திருவெண்ணீர் இருந்ததனை கண்டனையாயினும் நீ பார்த்தபோதும் நெக்கிலை கனிவடைந்து உருகவில்லை. இக்காயம் கீறுகின்றிலை, இந்த உடம்பை பிளக்கின்றிலை, உன் பரிசு உன் தன்மை கெடுவதற்கு ஏதுவானது. இது கேட்கவும் கில்லேன், இதை கேட்கவும் மாட்டேன். கிடந்த என்பதில் கிடந்தனையே என்பதற்கு கிடத்தால் ஒத்தாய் என்பது பொருள். நன்மையை செய்ய வேண்டிய மனம் தீமையை செய்யும் போது அதை நம்புவதற்கு இல்லை என்பார். அதைத்தான் தேறுகின்றிலம் என்றார். திருவெண்ணீரு உலக நிலையாமையும் திருவருள் ஒளியையும் காட்டுவது. இறைவனது பெருமையும் காருண்யமும் விளங்கும். அவை எண்ணியாவது மனம் இறங்க வேண்டும். அவ்வாறு இறங்கி உருகவில்லை என்கிறார். நெக்கிலை என்று சொல்ல வருகிறார். அதற்கு இடமாக உடம்பு அழிய வேண்டும். அதாவது உடம்பை பற்றிய அந்த உணர்வு அழிய வேண்டும். அதனால் அதை பிளக்க வேண்டும் என்கிறார். இக்காயம் கீறுகின்றிலை, அதனால் இறைவனது பெருமையையும் கருணையையும் எண்ணி மனம் உருக வேண்டும் என்பது மாணிக்க வாசகரின் கருத்து ஆகும். இந்த திருச்சதக படகத்திலே இந்த திருச்சதக பாடல்களில் ஆன்மசுத்தியில் முதல் 3 பாடல்களை இன்று பார்த்திருக்கிறோம். எஞ்சிய பாடல்களை இனிவரும் நாட்களில் படிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.